கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகம் சார்பில் கைத்தறியின் முக்கியத்துவம் குறித்து ஏற்படுத்தி வரும் விழிப்புணர்வு பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்பார்கள். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக வெகுஜன மக்களால் நெசவு தொழில் அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கைத்தறி நெசவு அதன் தரம் மற்றும் துல்லியம் காரணமாக பெயர் பெற்று விளங்குகிறது. கைத்தறியில் பட்டு சேலை தொடங்கி எண்ணற்ற பல ரகங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. விசைத்தறியில் விரைவாக சேலைகள் உற்பத்தி செய்யப்பட்டாலும் கைத்தறியில் உருவாகும் சேலைகளுக்கு தனி மவுசு இன்றளவிற்கும் உள்ளது. கைத்தறி நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி தேசிய கைத்தறி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கைத்தறி நெசவாளர்கள் கௌரவப்படுத்தப்படுவதுடன் கைத்தறி பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வம் பொதுமக்களிடம் ஏற்படுத்தப்படுகிறது. 11வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு சேலத்தில் உள்ள இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகம் சார்பில் சேலம் நகர ரயில் நிலையத்தில் அரங்கு அமைக்கப்பட்டு ஒரு வார காலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. சிறிய அளவிலான கைத்தறி அங்கு நிறுவப்பட்டு கைத்தறியின் இயக்கங்கள் பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்படுகிறது. மேலும் ரசாயன உரம் பயன்படுத்தாமல் குழந்தை தொழிலாளர்கள் இன்றி சுற்றுச்சூழல் பாதிக்காத வகையில் இயற்கை வண்ணங்களை பயன்படுத்தி உருவாக்கப்படும் முறை பற்றியும் செயல்முறை விளக்கமும் வழங்கப்படுகிறது. கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வரும் விழிப்புணர்வு அரங்கம் வாயிலாக 4000த்திற்கும் மேற்பட்டோர் கைத்தறியின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டுள்ளதாக கூறுகிறார் இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகத்தின் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சதீஷ்.
நாங்கள் இங்கே வந்து டையிங்கில் வந்துட்டு ப்ளஸ் ஏன்னா நேச்சுரல் யூஸ் பண்ணி எப்படி வந்துட்டு கெமிக்கல் இல்லாமல் வந்துட்டு சொல்யூஷன் ப்ரிப்பேர் பிரிண்ட் பண்ணுறது, ஹேண்ட்லூம் அதாவது அத்தன்டிக் நம்ம ட்ரெடிஷ்னல் வியர்ஸை பற்றி ஒரு அவேர்னஸ், ப்ளஸ் எப்படி வந்து ஹேண்ட்லூம் வந்து ஆப்ரேட் பண்ணுறோம், அதில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, ஸோ இந்த மாதிரி அவேர்னஸும் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பப்ளிக் வந்துட்டு இது வரையும் ஒரு 4000 பப்ளிக் வரையும் வந்து எங்கள் காலேஜுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி பப்ளிக் நாங்கள் இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸும் கொடுத்துருக்கோம்.
கைத்தறிகளை அதிகம் பார்க்காத குழந்தைகளுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வை இந்த அரங்கம் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் மத்திய அரசின் சார்பில் நெசவாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திடும் திட்டங்கள், இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் பயிற்றுவிக்கப்படும் படிப்புகள் குறித்து அளிக்கப்படும் விளக்கங்களும் பொதுமக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது.
நம்ம நாட்டுக்கு விவசாயம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கைத்தறியும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அது உணவு உடை தான் நமக்கு என்றைக்குமே. ஸோ அதுக்கு ரொம்ப பேசிக். அந்த பேசிக்லேயும் கைத்தறி தான் ரொம்ப ரொம்ப பேசிக். ஸோ அது வந்து அதை பற்றின ஒரு அவேர்னஸ் ஒரு கேம்ப் போட்டது நல்ல விஷயம்.
மேலும் துணிகளுக்கு இயற்கை சாயமிடுதல், பல்வேறு டிசைன்களை கைப்பட உருவாக்குதல், கைத்தறி இயங்கும் விதம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் இந்த அரங்கிற்கு வந்து கைத்தறியின் செயல்பாடுகள் குறித்து தெரிந்து கொண்டனர். மேலும் தங்கள் கைப்பட பல்வேறு டிசைன்களில் துணிகளில் அவர்கள் அச்சிட்டனர். தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு இளைஞர்களிடையே கைத்தறி குறித்த முக்கியத்துவத்தை வெளிப்படுத்திடும் விதமாக இந்திய கைத்தறி தொழில்நுட்ப கழகம் நடத்தி வரும் இந்த நடவடிக்கை பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.